திருவல்லிக்கேணி காவல் மாவட்டத்தில் ரோந்து வாகனத்தை மாவட்ட காவல் துணை ஆணையர் துவக்கி வைத்தார். சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் குற்றங்கள் ஏதும் நடக்காத வண்ணம் குற்றங்களை தடுக்க சேப்பாக்கம் வாலாஜா ரோடு பெல்ஸ் ரோடு சந்திப்பில் திருவல்லிக்கேணி மாவட்ட துணை ஆணையர் அவர்கள் போலீஸ் ரோந்து காவலர் வாகனத்தை துவக்கி வைத்தார். அப்போது பேசிய காவல்துறை ஆணையர், திருவல்லிக்கேணி மாவட்டத்தில் வருகின்ற ஐந்து காவல் நிலையத்திற்கு 20 போலீஸ் ரோந்து வாகனம் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு காவல் நிலையத்திற்கும் நான்கு வாகனங்கள் என்ற முறையில் காவல் நிலைய ஆய்வாளர் கூறுகின்ற இடங்களில் இவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். முக்கியமாக பஜார், பேருந்து நிலையம், பொதுமக்கள் கூடுகின்ற இடங்கள், வழிபாடு ஸ்தலங்கள், பள்ளி ஆகிய இடங்களில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இவர்கள் தங்கள் பணிகளை செய்வார்கள். மேலும் இவர்களுக்கென்று தனியாக தொடர்பு எண் ஏதும் அளிக்கவில்லை. இவர்கள் அந்தந்த காவல் நிலையத்திற்குட்பட்ட ஆய்வாளர் கூறுகின்ற இடங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு குற்றங்களை தடுக்கும் பணியினை மேற்கொள்வார்கள் என்று கூறினார். உடன் திருவல்லிக்கேணி மாவட்டத்திற்கு உட்பட்ட ஐந்து காவல் நிலைய ஆய்வாளர்கள் இருந்தனர்.